ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2011வது பகுதி பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். 11ஆம் பத்து 6ஆம் 5ஆம் திருமொழியினுடைய 7வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பாடலும் இந்த திருமொழியின் 2, 3, 4, 5, 6, 6வது பாடல்கள் போல கண்ணன் எம்பெருமானின் திருவிளையாடலை பற்றியே ஆகும். முந்தைய பாசுரத்தில், அதாவது 6வது பாசுரத்தில் கண்ணனை பற்றி சொல்லும்போது, கண்ணன் என்ன, உன்னுடைய கண்ணன் பெரிய கண்ணன், அவன் முச்சந்தியிலே மரக்கால் கூத்து ஆடினவன் தானே என்று இகழ்ச்சி தோன்ற சொன்னாள் ஒருத்தி. அவளுக்கு பதில் சொல்லும் விதமாக, அவன் மக்களோடு மக்களாக மரக்கால் கூத்து ஆடினாலும் கூட அவன் இமையோருக்கும் அரியவன், இடையர்களுக்கு நடுவிலே இருந்தான், அவர்கள் கூடயே எளிமையாக இருந்தான் என்பது அவனுக்கு குணமே ஒழிய குறையல்ல என்று சொன்னாள். மரக்கால் கூத்து ஆடினவன் ஆனாலும் இமையோர்க்கும் அரியவன் என்ற கருத்தினை சொல்லி புகழைச் சொன்னாள். இனி இந்த பாசுரத்திலே கோதை வேல் ஐவர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான், கோதை வேல் ஐவர்க்கு ஆய் மண்ணகலம் கூறிடுவான், தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான்கான். ஏடி ஏடி கோதை வேல் ஐவர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான், தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான்கான் என்று ஒருத்தி சொல்ல, மற்றவள் பதில் சொல்லுகிறாள், தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் ஓதநீர் வையகம் உண்டு உமிழ்ந்தான் சாழலே என்று அவனுடைய பெருமையை சொல்லுகிறாள். தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆனாலும் ஓதநீர் வையகம் முன்னுண்டு உமிழ்ந்தான் சாழலே என்று சொல்கிறாள். தோழி, முதலாம் அவள் சொல்கிறாள், தோழி, அரசர்க்குரிய பூமாலை வேல்படை முதலியவற்றை உடையவரான பஞ்சபாண்டவர்களுக்கு அன்பனாய் பூமியை கௌரவருக்கும் பாண்டவருக்கும் இடையே பங்கிட்டு கொடுத்து சமாதானம் செய்வதற்காக தூது சென்ற போது துரியோதனன் என்னும் அரசனால் இழிவான சொற்களை சொல்ல பெற்றவன் அல்லவா அவன்? அப்படி இழிவாக திட்டப்பட்டவன் தானே அவன் என்று இளிமை தோன்ற சொன்னாள், ஏசினாள் முதலாம் அவள். மற்றவள் அதற்கு பதிலாக, தோழி, பாண்டவ தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் முன்பொரு சமயம் கடல் சூழ்ந்த உலகத்தை எல்லாம் பிரளயம் கொள்ளாதபடி வயிற்றிலே வைத்து காத்து வெளிப்படுத்தி காத்தான் அல்லவா, அப்படிப்பட்டவன் அல்லவா, மேன்மை அடைவன் உள்ளவன் அல்லவா என்று அவனை அதை அறிய மாட்டாயா நீ என்று சொன்னாள்.
முதலாம் அவள் கேட்கிறாள், நீ உகக்கும் பெருமான் எல்லோருக்கும் மேம்பட்டவனாக அல்லவா இருக்க வேண்டும்? அவன் அப்படி இருந்தான் என்றால் பிறர்க்கு இழிதொழில் செய்து திரிவானா? பஞ்சபாண்டவர்களுக்கு அரசுரிமை பெறுவதன் பொருட்டு பாண்டவ தூதன் என்று பெயர் சுமந்து துரியோதனாதியிடம் தூது நடந்தானே, அப்படி சென்ற இடத்திலாவது அந்த துரியோதனனால் நன்றாக நடத்தப்பட்டானா? அந்த துரியோதனால் இழிவான வார்த்தைகளை சொல்ல பெற்றான். இவனையோ நீ பரமபுருஷன் என்று கொண்டாடுவது என்று இகழ்ச்சி தோன்ற சொன்னாள். அதற்கு மறுமொழி கூறுகிறாள் மற்றொருத்தி, பாண்டவர்களுக்கு தூது நடந்ததும் மன்னவனால் சொல்லுண்டதும் உண்மையே. இவற்றையா நீ பார்க்க வேண்டும்? கடல் சூழ்ந்த உலகங்களை எல்லாம் முன்பு பிரளயம் கொள்ளாதபடி திருவயிற்றினுள் வைத்து காத்து பிறகு வெளிப்படுத்தினவன் இவனே என்கின்ற பெருமையை நீ அறிய மாட்டாய் போலும். அப்படிப்பட்ட உயர்ச்சி உடையவன் அவன் என்று புகழ்ச்சி தோன்ற கூறுகிறாள். கோதை என்றால் அரசர் கூறு லட்சணமான பூமாலையை குறிக்கும். அரசுரிமையை இழந்திருந்த பாண்டவர்களுக்கு அப்போது பூமாலை என்றால் இல்லை என்றாலும் கூட அதனை அணிவதற்குரிய தகுதியை கொண்டு இந்த பாடலிலே கோதை வேல் ஐவர்க்கு என்று குறிப்பிடப்பட்டது. மன்னவனால் சொல்லுண்டான். கண்ணபிரான் தூது செல்லும் காலத்திலே அஸ்தினாபுரத்திற்கு சென்று அங்கே விதுரருடைய வீட்டிலே, விதுரரது திருமாளிகையிலே அமுது செய்துவிட்டு சபைக்கு, அரச சபைக்கு சென்றான். அதை பார்த்த அப்பொழுது துரியோதனன் கண்ணபிரானை பார்த்து, பீஷ்ம துரோணா அதிக்கிரமிய மாம் சைவ மதுசூதன கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் விருஷசைல போஜனம் என்று கேட்டான். பீஷ்ம துரோணோ அதிக்கிரமிய மாம் சைவ மதுசூதன கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் விருஷல போஜனம் என்று கேள்வி கேட்டான். ஞானத்திலே சிறந்த துரோணாச்சாரியார், செல்வத்தில் சிறந்த நான் எல்லாம் இருக்க எங்களையெல்லாம் விட்டுவிட்டு எதற்காக பள்ளிச்சோறு தின்று வந்தாய் என்று இளக்காரமாக கேட்டான். அப்படி அவன் சொன்னதை நினைத்தே இங்கு சொல்லுண்டான் என்று கூறுவதாக எடுத்துக்கொள்ளலாம். துரியோதனன் கண்ணபிரானை வைத்தாலும் கூட அவன் ஏன் இப்படி அங்க போய் பள்ளி சோறு உண்டாய் என்று கேட்டது வைத்தது என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அவனை அழைக்கும் போது புண்டரீகாட்ச தாமரை கண்கண் கண்ணனே, தாமரை கண்கள், தாமரை போன்ற கண்களை உடையவனே என்றே அழைக்க வேண்டும்படியான பெருமை பொலிய அழைத்ததை பாராய் என்பது தோன்றும்படியாக சொல்லுண்டான் ஆகிலும் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. கோதைவேல் ஐவர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான் தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் காண் ஏடி. அரசர்களுக்கு அடையாளமான மாலையையும் வேலையும் உடைய பாண்டவர்கள் தலைவராய் தான் அவர்களுடைய அடியவனாய் தூது செல்கிறான்ல. தூதுவன் என்றால் அவர்களுக்கு மன்னவர்களுக்கு அடியவனாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி அடியவனாய் கொண்டு பூமி பரப்பை பிரித்து பங்கு பிரித்து அவர்களுக்குரிய பாண்டவர்களுக்குரிய பங்கினை அவர்களுக்கு வாங்கி கொடுப்பதற்காக தூது செல்லும் செயலிலே ஈடுபட்டு தன்னை அரசனாக பெருமிதம் கொண்டிருக்கும் துரியோதனனால் தாழ்ந்தார் இல்லத்தில் உண்டான் என்று சொல்லப்பட்டு இழிந்தவனாயிருந்தான். எத்திர சூக்தம் இத்தியாதி. என்னை அண்டினவர்களை ஏதேனும் ஒரு வகையில் இந்த நாட்டை ஆள்வதற்கு சேர்ப்பிக்காமல் விடமாட்டேன், அவர்களுக்கு உரியதை பெற்று தந்தே தீர்வேன் என்று நீர் சொல்லுகிற சிறந்த சொற்களும், என்னுடைய பந்துக்களை வாழவிட்டு அவனை என்னுடைய பந்துக்களுக்கு சொத்தை கொடுத்து அவர்களை வாழ வைத்து நான் வாழ மாட்டேன் என்று துரியன் சொல்லுகிற புல்லிய கீழான வார்த்தையும் ஒத்து அவன் அவனுக்கு சில சொன்னான் இவனுக்கு சில சொன்னான் என்று எம்பெருமான் வார்த்தை பொருளற்ற துரியோதனன் வார்த்தையோடு ஒத்து அர்த்தமில்லாமல் பயனற்றதாகிவிட்டதே. தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் ஓதநீர் வையகம் உன் முன் உண்டுமிழ்ந்தான் சாலலே. இப்படி இழி சொற்கள் பேச ஒருவரும் இல்லாத ஊழி இறுதி நேரத்திலே துரியோதனை விட குறைந்தவர் இல்லாத இந்த உலகினை வயிற்றில் வைத்து காத்தவன் அல்லவா அவன் என்கிறாள் தோழி. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவன் அல்லவா, இந்த உலகத்தையெல்லாம் உண்டு வயிற்றிலே வைத்து காத்து பின் வெளிப்படுத்தி உலகத்தை காத்தவன், உயிர்களை காத்தவன் அல்லவா அவன், அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவன் அல்லவா அவன் என்று தோழி சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். கோதை வேல் ஐவர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான் தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான்கான் ஏடி. தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் ஓதநீர் வையகம் முன்னுண்டு மிழ்ந்தான் சாலலே என்கிறாள். கோதைவேல் ஐவர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான் தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான்கான். தூதனாய் மன்னவனால் சொல்லுண்டான் ஆகிலும் ஓதநீர் வையகம் உன்னுண்டுமிழ்ந்தான் சாழலே என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம்.
மீண்டும் அடுத்த பதிவிலே அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கோதை வேலை வர்க்காய் மண்ணகலம் கூறிடுவான் தூதனாய் சென்ற கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.